கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கர்ணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஆஹ் ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கர்ணம் பிறந்த பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவ அவங்களேவும் வந்துட்டு ஆஹ் நீங்க என்ன கரண கரணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து அஹ் புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்றேன், சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணனா கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி. அதாவது எப்படி காரிய வெற்றி? இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு ஆஹ் தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, மிக முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்ன என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கா கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல கண்டிப்பா பார்க்க போறோம். ஓகேங்களா? நம்ம பார்த்துடலாம். பதினோரு கரணம் இருக்குது, பதினோரு வகையா கரணம் இருக்குது. அதாவது திதியில் பாதி கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திதிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் வரும். அப்ப கரணம் வந்து பன்னிரெண்டு மணி நேரம், நம்மளோட கோ கோஜார கணக்குல வந்து பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு கரணம் வந்து போயிட்டு இருக்கும். அப்ப அந்த கரண டைம்ல தான் நீங்க வந்து இந்த வழிபாடு பரிகாரம் அந்த மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பவம் பவம் கரணத்தை பத்தி பாத்துக்கலாம். பவம் கரணம் அதாவது செவ்வாய். கர்ணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். இப்ப பவ கரணத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட பேரு, டேட் ஆஃப் பர்த் இந்த இதுல கமெண்ட்ல போடுங்க. ஆஹ் உங்களுக்கு அதோட ரிச இதோட இது என்னங்கிறது நீங்களும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதை பின்பற்றுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட்டு கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, இப்ப பவகரணம் அப்படின்னா எல்லாரும் என்னன்னா க செவ்வாய் வந்து கர்ணநாதன், அது தெரியும். விலங்கு வந்து சிங்கம். அப்ப சிங்கத்துக்கு உணவு கொடுக்கறது, சிங்கத்துக்கு வந்து சிங்கத்தோட போட்டோ வந்து வீட்டுல வச்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனா மட்டும் அந்த ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அதே மாதிரி சோமஸ்கந்தர் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. கரெக்டு தான். ஆனாலும் ஆனா அதை விட பெஸ்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா பவகரணம் செவ்வாய். செவ்வாவுடைய நட்சத்திரங்கள் என்ன? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூணு நட்சத்திரங்கள்ல வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து மூ இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரங்களை நீங்க ஸ்ட்ராங் பண்ணனாலே அதுல மற்ற கிரகங்கள் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா அந்த கிரகத்துடைய விஷயம் கிடைக்கும். இப்போ சூரியன்னா நல்ல தொழில் கிடைக்கும், சந்திரன்னா மனோபலம் கூடும், நல்ல உணவு உடை அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்னா தைரியம், வீரியம் இதெல்லாமே கிடைக்கும். புதனா புத்திகாரகன், நல்ல புத்தி கிடைக்கும். குருவா நல்ல குரு அமைவாரு, உங்களுக்கு குரு நல்லா யோகமான விஷயமா பண்ணும்போது உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு நல்ல குரு பிரபஞ்சத்துல இருந்து கிடைப்பாரு. நல்ல ஒரு வழி கிடைச்சாலே நம்ம வாழ்க்கையோட நிலை வந்து வேற மாதிரி நடந்திருக்கும். எனக்கெல்லாம் நல்லா நல்ல குருஜி, நான் ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல டீச்சர்ஸு, நல்ல மாஸ்டர்ஸு, இப்போவும் எனக்கு நல்ல குருஜி கிடைச்சதுனாலதான் நான் இப்போ இந்த இடத்துல இருக்கிறேன். ஸோ அந்த அதுவும் கர்ண கர்ணத்தை பிடிச்சா உங்களுக்கு நல்ல குருநாதர் கிடைப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேளிக்கை, கொண்டாட்டம், ஆஹ் சுக்கரனுக்குடைய விஷயங்கள், அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில நிம்மதியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நீதிமானாக்கூடிய சனி பகவானுடைய இது வரணும். அதே மாதிரி ராகு கேது இவங்களுடைய தோஷத்திலிருந்து நம்ம வந்து நிவர்த்தி அடையணும். இதெல்லாம் வந்துட்டு ஆஹ் நீங்க கர்ணத்தை பிடிச்சு உங்களுடைய நீ கர்ணத்துடைய நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய செய்ய அதுல புண்ணியம் வந்து டெபாசிட் ஆகி இருக்கும். அதுல உங்களுக்கு நல்ல கிரகங்கள் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் அமையும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு என்ன ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா இளநீர், தேங்காய். இப்ப இந்த தேங்காய் இளநீரை எப்படி நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு இளநீ பாயசம் வச்சு குடிக்கலாம், இளநீ குடிக்கலாம். அதே மாதிரி அப்பப்போ இப்ப வெயில் காலம் இல்லையா, அப்பப்போ வந்துட்டு இளநீர் நீங்க வாங்கி குடிச்சுக்கலாம். அப்புறம் தேங்காய் சாப்பிடலாம். தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தலையில டெய்லியுமே, இப்ப சூடு காலம் கண்டிப்பா வந்து காலையில எந்திரிச்சோடனே தலையில தேங்காய் எண்ணெய் வச்சீங்கனாலே உங்களுக்கு இந்த பவகரணம் ஆக்டிவேட் ஆயிடும். ஆஹ் பவகரணத்துல பிறந்தவங்களுக்கு வந்துட்டு தி பெஸ்டா இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து உச்சந்தலையில வச்சு நீங்க குளிக்குமே என்ன ஆகும், அந்த உடல்ல ஃபுல்லா இருக்கக்கூடிய ஹீட்டு வந்து போகும். ஸோ அந்த தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேங்காயில வந்து வீட்டுல சமையல் பண்ணும்போதும் தேங்காவை போட்டு யூஸ் பண்ணி சாப்பிடலாம். தேங்காய்ங்கிறது அவ்வளோ கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. கற்பக விருட்சம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அமிர்த கடல் கடையும் போது கிடைத்த விருட்ச விருட்சங்கள்னா விருட்சம்னா மரங்கள். அந்த மரங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமான மரமே வந்து தென்னை மரம் தான். தென்னை மரத்துக்கு வந்து தேங்காய், அந்த தேங்காய் வந்து உங்களுக்கு ஆஹ் சாப்பிட எடுக்க எடுக்க வந்து பாத்தீங்கன்னா உடல்ல ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தா அது சரியாகும். அந்த மாதிரி தேங்காய்க்கு நிறைய ஒரு விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சித்திரை சித்திரை நட்சத்திரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் கோவில்ல போயிட்டு நீங்க வந்து பூஜை பண்ணலாம். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா இந்திராணி வழிபாடு, இந்திர இந்திராணி வழிபாடு எடுக்கலாம். அது மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி, தக்காளி, தேங்காய் இதெல்லாம் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பவகரணம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். அப்ப அந்த பவகரணம் வந்து உங்களுடைய உடம்புல அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தங்க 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா வேற கிரகங்கள் இந்த ஆஹ் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலயோ சித்திரை நட்சத்திரத்திலயோ அவிட்ட நட்சத்திரத்திலயோ எந்த கிரகம் வந்து உங்களுக்கு நிக்குதோ அது உங்களுக்கு நன்மையே செய்யும். இப்படித்தான் நீங்க வந்து கர்ணத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதே மாதிரி பவகர்ணத்தோட வழிபாடு என்னெல்லாம் பவகரணத்துக்குள்ள வழிபாடு பண்ணலாம்? செவ்வாய், செவ்வாய்னா என்னது? இப்ப எல்லாரும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நேர லட்சுமி நரசிம்மரை போய் கும்பிடுவீங்க. ஆனா வந்து சோமஸ்கந்தர் வழிபாடு அப்படிங்கிறது தி பெஸ்டா இருக்கும், அதுவும் நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி காயத்ரி மந்திரம் சொல்றது, காயத்ரி மந்திரம் சொல்லும் போது உங்களுக்கு பவகரணம் வந்து நல்லா ஆக்டிவேட் இருக்கும். இப்ப நீங்க சொல்லுவீங்க, மேடம் என்கிட்ட ஜாதகம்லாம் இல்லை மேடம், நான் பிறந்த டைமே எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கரெக்டு தான். அப்போ உங்களுக்கு ஜாதகம்லாம் கிடையாது, ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை இருக்கு, கோயிலுக்கு போகணுங்கிற அந்த எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க இப்ப நான் சொல்ற வேலையில எதுலயாவது இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு இயந்திர இயந்திரத்தை இயக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், இல்ல ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் இதெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு மாணவரா இருக்கலாம், இல்லைன்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலையில கூட ஒரு மிஷினை இரு இயக்கக்கூடிய ஒரு இதுல இருக்கலாம், இல்லைன்னா விளையாட்டு துறையில விளையாட்டு துறையில ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துல நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இல்ல மாணவரா இருப்பீங்க, ஆனா வந்துட்டு எனக்கு படிக்கிறத விட விளையாட்டு தான் மேடம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், புக்கை எடுத்தாலே அங்க ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். நீங்க இப்படியெல்லாம் உங்க மைண்ட்ல இருக்குது, நீங்க இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யறீங்க, நீங்க இந்த மாதிரி எல்லாம் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒண்ணு அனுகூலமா தான் இருக்கும். ஸோ நான் சொல்ற இந்த வழிபாடு இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிறது, தேங்காய் சாப்பிட்றது, இளநீர் சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்றது, அப்புறம் காமாட்சி அம்மன் கோயில் போறது, இந்திராணி கோவிலுக்கு போறது, இதெல்லாம் பவ கரணத்துல செய்யணும். பவ கரணத்துல நீங்க செய்யும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய கர்ணநாதன் ஆக்டிவேட் ஆவாரு. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஜாதகம் இருந்து நான் எல்லாம் இந்த கரணத்துல பிறந்தனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நீங்க தொழில் ரீதியாவோ, நீங்க படிக்கிற பையனா, நீங்க படிக்கிற ஒரு பொண்ணா பையனா, அப்போ நீங்க என்ன மாதிரி படிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த கண்டிப்பா இதுல இருக்கும். நான் இப்ப இன்னைக்கு எல்லா விஷயமே ஆராய்வேன். ஏன்னா இந்த பதினோரு கரணத்துக்குள்ளதான் நீங்க கண்டிப்பா வரும். இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் எல்லாமே இந்த பதினோரு கரணத்துக்குள்ள கண்டிப்பா வந்துரும். அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க இயக்குனாலே இது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா அமைஞ்சிரும், ஓகேங்களா? சரி, இப்ப வந்து ஆஹ் என்னன்னா நம்ம கோவிலுக்கு போறது கோயிலுக்கு போறது அப்படின்னு சொல்லி சொல்றோம். கோயில்ல போனா என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது முதல்ல ஆஹ் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா, இப்ப கோயில்ல போனா நிறைய வேடிக்கை பார்த்துட்டு பேசாம வராங்க, எப்படி வழிபாடு பண்ணணும் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் வந்து சங்கல்பம் தான் முக்கியம். சங்கல்பம்னா பெருசா ஒன்றும் இல்லை, ஒருமுகைப்படுத்தி ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ஒரு விஷயத்த ஆழ்ந்து சிந்திச்சாலே போதும், அதுதான் சங்கல்பம். உங்களுக்கு என்ன வேணும்? சைக்கிள் வேணுமா? ஆழ்ந்து சிந்திங்க, உங்களுக்கு சைக்கிள் கிடைச்ச மாதிரி சிந்திங்க, கண்டிப்பா உங்களுக்கு சைக்கிள் கிடைக்கும். இல்ல எனக்கு கார் வாங்கணும், எனக்கு ஒரு டூ வீலர் வேணும், கண்டிப்பா அந்த கோவில்ல போய் உட்கார்ந்து மனசார நீங்க ஒரு வண்டி கிடைக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் பவகரணத்துல, இப்ப நான் சொல்ற எல்லாமே நீங்க என்ன டைம்ல போகணும்னு கேட்டீங்கன்னா பவகரணத்துல போய் செய்யணும். மற்ற டைம்ல போய் செஞ்சுட்டு மேடம் நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன் நான் ஆக்டிவேட்டே ஆகல அப்படிலாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பா. ஏன்னா நாங்க வந்து இதெல்லாம் பயங்கரமான ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி ஒருத்தருக்கு ரிசல்ட் எடுத்துட்டு தான் இப்ப இங்க நின்று பேசுறோம். எல்லாமே ப்ரூஃப்டு, ஓகேங்களா? இப்ப நான் வந்து அக்குபஞ்சர்ல வந்து அஹ் பவகரணத்துக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா, அக்குபஞ்சர்ல செவ்வாய் தான் ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து நல்லா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டே வந்து இதாகும். அதுல நான் நிறைய ரிசல்ட் எடுத்திருக்கிறேன். ரிசல்ட் எடுத்து ஆஹ் குழந்தை பிறப்புல இருந்து எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் உங்களுக்கே ப்ரிஸ்கிரைப் பண்ணல, இது இப்படி பண்ணுங்க கண்டிப்பா வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்போ வந்து நமக்கு இருபத்தி மூணாம் தேதி வர்ற இருபத்தி மூணாம் தேதி பத்து நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, மருத்துவ ஜோதிடம் வகுப்பு வந்து ஆரம்பிக்குது. அந்த மருத்துவ ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு எந்த நோய்க்கு எந்த மருந்து எடுத்துக்கலாம், ஏன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்கு இல்லையா, என்னெல்லாம் இருக்குது நிறைய. உங்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கிலீஷ் மெடிசின் தான் தெரியும். அலோபதி எதுக்கு எடுத்தாலும் அலோபதிக்கு தான் நீங்க போவீங்க. அதோட நிக்கிதா? இல்ல, சித்தா இருக்கு, ஆயுர்வேதம் இருக்கு, யுனானி இருக்கு, வர்மா இருக்குது, அரோமா தெரப்பி இருக்குது, சீடு தெரப்பி இருக்கு, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்குது, இப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மருத்துவம் இருக்குது. அந்த மருத்துவத்திற்கு எந்த மருத்துவம் உங்க ஜாதக ரீதியா எடுத்துக்கலாம், அது எடுத்தா உங்களுக்கு என்ன மாதிரி ஆஹ் விளைவுகளை வந்து கொடுக்கும், நல்லதா கொடுக்குமா கெட்டதா கொடுக்குமா, இது எல்லாமே இந்த வகுப்புல வந்து நம்ம வந்து விலாவரியா ஆறாயிரம். ஸோ வந்து கண்டிப்பா வ- வகுப்போட கட்டணம் வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான். ஆயிரத்தி இரநூறு ரூபாய் பத்து நாள் வகுப்பு ஆன்லைன்ல தான் நடக்கும். கூகுள் இது ஜூம் மீட்டிங்ல நடக்கும். நீங்க வந்துட்டு அதுல அதுல உள்ள வந்து ஏழு மணிலேருந்து எட்டரை மணி வரை இருக்கும். ஒன்றரை மணி நேரம் தொடர்ச்சியா பத்து நாள் இருக்கும் வகுப்பு. அவங்க என்னால் இல்லை மேடம், நான் அப்பதான் ஆஃபீஸ்லேருந்து ரிட்டர்ன் வந்துட்டு இருப்பேன், நான் எப்படி இந்த கிளாஸ் அட்டன் பண்றது, நான் ஏழு மணிக்கு தான் எனக்கே வந்து என்னோட ஜாப்ல இருந்து நான் ரிலீஃப் ஆவேன், நான் எப்படி மேடம் கிளாஸ் அட்டன் பண்றது அப்படிலாம் நீங்க கேட்கலாம். அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா நைட்டு ரிலாக்ஸா உட்காந்து உங்களோட வீடியோவை நீங்க பார்க்கலாம். ஏன்னா எட்டரை மணி கிளாஸ் முடிஞ்சுதுன்னா பத்து மணி ப எல்லாம் வந்து உங்களோட அந்த வீடியோ ரெக்கார்டு வந்து உங்க ஃபோனுக்கே அனுப்பி தந்துருவோம். நீங்க அதை ஓப்பன் பண்ணி நைட்டோ இல்லை அடுத்த நாள் மார்னிங்கோ நீங்க வந்து பார்த்துக்கலாம். அந்த பத்து நாள் கேப்ல ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா ஏதாவது ஒரு சாட்டர்டே சண்டே வரலாம், நடுவுல ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு லீஃப் வீக்கப் இருக்கும் இல்லையா, அந்த வீக்கப் அன்னைக்கு நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் குருஜிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால இந்த வகுப்புல சேர்ந்துட்டு எனக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது எல்லாம் வேண்டாம். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நீங்க கால் பண்ணுங்க, என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வகுப்போட சந்தேகம் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நாங்க தீர்த்து தரோம். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு நல்ல வகுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த வகுப்பு. அந்த வகுப்புக்கு அப்புறமா இப்போதான் இந்த வந்து இந்த இது வருது. அதனால கண்டிப்பா இதுல வந்து நீங்க எல்லாருமே ஆஹ் சேர்ந்து பயனடைங்க. ஓகேங்களா? இப்போ பவகரணம், பவகரணம் நம்ம பார்த்தோம். நம்ம பவகரணத்துல பிறந்தவங்க வந்து பவகரணத்தை தான் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்ல. மிருகசீரிஷ நட்சத்திரத்தையும் சித்திரை நட்சத்திரத்தையும் அவிட்ட நட்சத்திரத்தையும் நீங்க ஸ்ட்ராங் பண்ணுனீங்கனாலே உங்களுடைய கரணநாதன் நன்மை பயக்குவான். இது நீங்க இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கரணத்தை பிடித்தால் காரிய வெற்றி, கரணத்தை பிடித்தால் காரிய வெற்றின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்க கூடாது. ஏன்னா இப்ப கரணநாதன் வந்து இப்ப அவயோக நட்சத்திரத்துல போய் நின்னான்னா கண்டிப்பா வந்து கெடுதல் பண்ணுவான். சோ இந்த நட்சத்திரங்களை நீங்க இது பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்தது நம்ம பாலவம் நாகவம். பவத்துக்கு அப்புறம் பாக்குற கரணம் வந்து பாலவம் அண்ட் நாகவம். ஏன் நான் இந்த ரெண்டுத்தையும் சொல்றேன் அப்படின்னா, பாலவ கர்ணத்துக்கும் கர்ணநாதன் ராகு தான், நாகவ கர்ணத்துக்கும் கர்ணநாதன் வந்து ராகு பகவான் தான். ராகு பகவான் யாரு? இப்ப நான் மெடிக்கலி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன், அது ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். அதாவது ஒரு கரு உருவாகிறதுக்கு வந்து ராகு கேதுவோடைய அந்த ஆற்றல் மிக முக்கியமானது. கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுவின் அந்த காம்பினேஷன்ங்கிறது கலியுகத்துல வந்து ரொம்ப அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய, இப்ப நம்ம எல்லாருமே கலியுகத்துல தானே வாழ்றோம். அப்போ ஒரு கர்ப்பிணி பொண்ணுக்கு வந்து அந்த ராகுவோட ஆக்டிவேஷன் அதிகமா இருக்கும். ஏன்னா ஆஹ் அப்பாவுடைய விந்து தானே வந்து அந்த கருவை வந்து பெருசாக்கிட்டே இருக்குது. அதுல வந்து அதிகமான பங்கு யாருக்கு இருக்குன்னா ராகுக்கு தான் இருக்கு. ஏன்னா ராகு வந்து எதையுமே பூம் பண்றவன், எதையுமே வந்து டக்கு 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 டக்குன்னு பெருசாக்குறவர். அது அதோடைய பண்பு ராகு ராகு பகவானுக்கு தான் இருக்குது. ஸோ நீங்க பாலவ கர்ணத்திலயோ நாகவ கர்ணத்திலயோ பிறந்தவங்க அப்படின்னா கர்ணநாதன் யாரு உங்களுக்கு வந்து ஆஹ் ராகு பகவான். அப்ப நீங்க ராகு பகவானை வந்து வழிபடணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உடனே போய் லக்ஷ்மி நாமக்கல் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வழிபாடு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணுவீங்க. ஆனா அது வந்து ஃபுல் ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா சந்தேகம்தான். உங்க அனுபவத்திலே தெரிஞ்சிருக்கும். நீங்க எல்லாம் வந்து பாலவ கர்ணம், இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு தம்பி இருக்கிற அப்படி, மேடம் நான் பாலவ கர்ணம், நான் வந்து பொழுதன்னைக்கு போயிட்டு ஐயப்பன் கோயில்ல போய் எல்லாம் பண்ணிட்டு வருவேன் செய்வேன் அப்படி இப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டும் இல்லை. அந்த படி நல்லா கல்யாணம் காது குத்து ஒண்ணுமே நடக்கல. வயசு முப்பத்தி நாலு ஆகுது. அப்ப பாலவ கர்ணத்தை மட்டும் பிடிச்சா அவர் எல்லாமே நடந்துருமா? கல்யாணம் நடக்கிறது எல்லாமே நடந்துருமா? இல்ல. ஃபர்ஸ்ட் ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் என்னெல்லாம்? திருவாதிரை, சுவாதி, சதயம்.
இப்போ வந்து பாலவ கரணம் போயிட்டு இருக்குல்ல?
இந்த ஆமா.